அண்ணா வணக்கங்கண்ணா. நான் டிரைவரு பார்த்தீங்கன்னா ஈரோடு டிரைவரு, கொரியர் வண்டி ஓட்டிட்டு இருக்கிற பெங்களூர் டு திருப்பூர். அதாவது பார்த்தீங்கன்னா பவானி லட்சுமி நகர் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சம்பவம் வந்து வழிபறிப்புகளை நடத்திட்டு இருக்கிறாங்க. நான் வரும்போது பெங்களூர்னு வரும்போது போன வாரம் பத்தொன்பதாம் தேதி வெடிக்கால் நாலு மணிக்கு வரும்போது ஹேண்டிகேப் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல லட்சுமி நகர் தாண்டோன்னு ஒரு மேட்டில் வந்து கையாட்டினானுங்க. பக்கத்துலேயே ஒரு டீ கடை இருக்கு. சரி, நான் யதார்த்தத்தில் பார்த்தீங்கன்னா சரி ஹேண்டிகேப்னு நிறுத்தினேன். ஏன் லிஃப்ட் கேட்டான்னு சொல்லி நிறுத்தும் போது உடனே ஏறும் பொழுதே பார்த்தீங்கன்னா என்னை வந்து க கழுத்துல டக்குன்னு மேலே ஏறணும்னு கழுத்துல கட்டி வச்சுட்டான். அவன் பின்னாடி ஒருத்தன் ஏறி இருக்கான். ஏறணும்னு ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா சேர்ந்து என்னை வந்து மறுபடியும் வந்து பவானி வரைக்கும் ரோட்லேயே திரும்ப யூட்டர்ன் பண்ண சொல்லி கூட்டிகிட்டு வந்து ஒரு சந்தில் வந்து நிறுத்தி உள்ளே கூட்டிகிட்டு போயிட்டோம். கூட்டிகிட்டு போகும்போது அங்கிருந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே மூணு மணி மாதிரி துணி கட்டிட்டு வந்து என்னை கண்ணை கட்டி மறுபடியும் வந்து பின்னாடி பார்த்தீங்கன்னா கையை கட்டி தூக்கிட்டு போய் என்கிட்ட இருக்கிற பணத்தை வந்துட்டு ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா இருந்தது. என்னுடைய அருணாக்கயிறு பிடுங்கிட்டு விட்டாங்க. அப்போ மறுபடியும் திரும்ப சித்திரவதை பண்ணி அடிச்சுட்டே இருந்தாங்க. அடிதாங்க முடியாத மறுபடியும் மயக்கமாக கிடந்தேன். அது அந்த சமயத்தில் இன்னொரு டிரைவர் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு லாரி டிரைவர் மாட்டிட்டார். அவரை வந்து பிடிச்சிட்டு வந்து அவர் அடிச்சுட்டு இருக்கிற போது அவர்கிட்ட பணம் எவ்வளோ இருக்கு அப்படின்னா அவர் வந்து என்னோட டிரைவர் சீட்டு பின்னாடி ஒரு பன்னெண்டாயிரம் ரூபாய் இருக்குன்னு சொன்னார். அவர் வந்ததுனாலதான் என்னை விட்டாங்க. அப்போ வந்து என்னை தூக்கி கீழே இறந்து தூக்கி பிடிக்கிற போது என் கை உடஞ்சிச்சு. நான் கை உடஞ்சி போச்சான்னு கேட்டேன். அடுத்த செகண்ட் எதுக்குடா கை உடச்சுன்னு அதுல ஒருத்தன் கேட்கறான்.